அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். பாவேந்தர் தமிழ் இலக்கிய பேரவை நடத்திய தந்தை பெரியாரின் சமூக நீதி நாள் 146வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு கவியரங்கத்தில் கலந்து கொண்ட நிகழ்வு மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாகும். கவியரங்க தலைப்பு: இருளைக் கிழித்த சூரியன். மூடப்பழக்கத்தை முறையாக கடைபிடித்து, மூடப்பழக்கத்தை முறையாக கடைபிடித்து முன்னுக்கு பின் முரணாக பேசி பேசி அன்றாடம் ஏற்க வைத்தார் அன்றிருந்த பெரியோர்கள். மூடப்பழக்கத்தை முறையாக கடைபிடித்து முன்னுக்கு பின் முரணாக பேசி பேசி அன்றாடம் ஏற்க வைத்தார் அன்றிருந்த பெரியோர்கள். காரண காரியத்தை கடைசி வரை கூறாமல் தோரணம் கட்டி தொடங்கிவிட்டார் அனைத்தையுமே. சாதாரணமாய் நடப்பதையும் சாந்தி செய்தால் போதும் என்று, சாதாரணமாய் நடப்பதையும் சாந்தி செய்தால் போகும் என்று சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடி சிந்து பாட ஆரம்பித்தார். விந்தையாக கூறியதால் விருப்பமுடன் ஏற்றுக்கொண்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒவ்வொன்றும் அப்படித்தான், ஒன்றல்ல இரண்டல்ல ஒவ்வொன்றும் அப்படித்தான். நன்றென்று நினைத்து நாளுக்கு நாள் சொல்வதனை, நன்றென்று நினைத்து நாளுக்கு நாள் சொல்வதனை பகுத்து பார்த்து ஆராயாமல் பலவற்றையும் ஏற்றுக்கொண்டோம். நன்றென்று நினைத்து நாளுக்கு நாள் சொல்வதனை பகுத்து பார்த்து ஆராயாமல் பலவற்றையும் ஏற்றுக்கொண்டோம். பகுத்த பின்தான் தெரிகிறது பகல் வேடம் அது என்று. இருளகற்ற வருகின்ற எழுச்சிமிகு சூரியன் போல், இருளகற்ற வருகின்ற எழுச்சிமிகு சூரியன் போல் பொருள் புரிய வைப்பதற்கு புறப்பட்டு அவன் வந்தானோ. பகுத்தறிவு பகலவனாம் பார்போற்றும் பெரியாராம், பகுத்தறிவு பகலவனாம் பார்போற்றும் பெரியாராம் தொகுத்தளித்தான் அனைத்தையுமே தொலைநோக்கு பார்வையுடன். மூடப்பழக்கத்தை முளையிலேயே கிள்ளும்படி, மூடப்பழக்கத்தை முளையிலேயே கிள்ளும்படி முன்வந்து கூறி முன்னேற்றம் கொள்ள வைத்தான். பெண்களின் முன்னேற்றம் பெரிதும் இருந்தால்தான், பெண்களின் முன்னேற்றம் பெரிதும் இருந்தால்தான் பேருலகம் இனித்திருக்கும், பெருமையும் உனக்கிருக்கும். சாதி சமயம் வேண்டாம் என்று சேதி சொல்லி புரிய வைத்தான். சாதி சமயம் வேண்டாம் என்று சேதி சொல்லி புரிய வைத்தான். ஆதி முதல் அந்தம் வரை அடுக்கடுக்காய் இருந்ததனை அலசி பார்த்து ஆராய்ந்து சிலதை மட்டும் தேர்ந்தெடுத்தான். ஆதி முதல் அந்தம் வரை அடுக்கடுக்காய் இருந்ததனை அலசி பார்த்து ஆராய்ந்து சிலதை மட்டும் தேர்ந்தெடுத்தான். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் தேர்வு செய்து இவ்வுலக மனிதர்கள் இன்புற்று வாழ்வதற்கு நல்வழி காட்டி நலம் பெறவே எடுத்துரைத்தான். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் தேர்வு செய்து இவ்வுலக மனிதர்கள் இன்புற்று வாழ்வதற்கு நல்வழிகாட்டி நலம் பெறவே எடுத்துரைத்தான். நாமும் கடைபிடிப்போம் நல்லது அனைத்தையுமே, நாமும் கடைபிடிப்போம் நல்லது அனைத்தையுமே, நாளும் உயர்ந்திடுவோம் நன்மை செய்து நானிலத்தில். மூடப்பழக்கத்தை முறையாக கடைபிடித்து முன்னுக்கு பின் முரணாக பேசி பேசி அன்றாடம் ஏற்க வைத்தார் அன்றிருந்த பெரியோர்கள். காரண காரியத்தை கடைசி வரை கூறாமல் தோரணம் கட்டி தொடங்கிவிட்டார் அனைத்தையுமே. சாதாரணமாய் நடப்பதையும் சாந்தி செய்தால் போகுமென்று சந்தர்ப்பத்திற்கேற்றபடி சிந்து பாட ஆரம்பித்தார். விந்தையாக கூறியதால் விருப்பமுடன் ஏற்றுக்கொண்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒவ்வொன்றும் அப்படித்தான். நன்றென்று நினைத்து நாளுக்கு நாள் சொல்வதனை பகுத்து பார்த்து ஆராயாமல் பலவற்றையும் ஏற்றுக்கொண்டோம். பகுத்த பின்தான் புரிகிறது பகல் வேடம் அதுவென்று. இருளகற்ற வருகின்ற எழுச்சிமிகு சூரியன் போல் பொருள் புரிய வைப்பதற்கு புறப்பட்டு அவன் வந்தானோ. பகுத்தறிவு பகலவனாம் பார்போற்றும் பெரியாராம். தொகுத்தளித்தான் அனைத்தையுமே தொலைநோக்கு பார்வையுடன். மூடப்பழக்கத்தை முளையிலேயே கிள்ளும்படி முன்வந்து கூறி முன்னேற்றம் கொள்ள வைத்தான். பெண்களின் முன்னேற்றம் பெரிதும் இருந்தால்தான் பேருலகம் இனித்திருக்கும், பெருமையும் உனக்கிருக்கும். சாதி சமயம் வேண்டாம் என்று சேதி சொல்லி புரிய வைத்தான். ஆதி முதல் அந்தம் வரை அடுக்கடுக்காய் இருந்ததனை அலசி பார்த்து ஆராய்ந்து சிலதை மட்டும் தேர்ந்தெடுத்தான். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் தேர்வு செய்து இவ்வுலக மனிதர்கள் இன்புற்று வாழ்வதற்கு நல்வழி காட்டி நலம் பெறவே எடுத்துரைத்தான். நாமும் கடைபிடிப்போம் நல்லது அனைத்தையுமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.